மத்தேயு 9ஆம் அதிகாரம் 14-17 வரைக்கும் தெளிவாக சொல்லிக் கொடுத்த பின்பும் மாயையிலிருந்து விலகாமலும் இயேசுவை பின்தொடராமலும் இருக்கிற கூட்டம். இது என்னத்தை சொல்லுவீங்க இந்த கூட்டத்தை? ஒண்ணு தானே நீதிமான் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம், பரிசேயர், வேத பாரகர்கள் என்கிறதான ஒரு கூட்டம். அடுத்தது அதுலேயே அதே வசனங்களில ஆண்டவர் பின்பு பேசுகிறார், தெளிவா சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா மாயையிலிருந்து இன்னும் வெளியே வரல, அப்படிப்பட்ட ஒரு கூட்டம். 14வது வசனத்திலிருந்து, அப்போது யோவானுடைய சீஷர் அவரிடத்துல வந்து, நாங்களும் பரிசேயரும் அநேகந்தரம் உபவாசிக்கிறோமே, உம்முடைய சீஷர் உபவாசியாமல் இருக்கிறது என்னவென்று கேட்டார்கள். இவர்கள் பாருங்க, ஆச்சரியம். யோவான் ஸ்நானகனை குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அவன் தெளிவா இந்த இயேசு Christ வை அவன் காண்பித்து கொடுத்த பின்பு அவனுடைய ஊழியம் முடிந்து விட்டது. இயேசுவை காண்பிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவனுடைய ஊழியம் கிடையாதா? என்னைக்கு இயேசுவை இவர்தான் என்று சொல்லி காண்பித்தானோ அவனுடைய ஊழியம் அன்ற நேரத்திலே அந்த வேளையிலே முடிந்து போனது. அதற்கு பின்பு யோவானுக்கு வேலை கிடையாது. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்த வந்தவன், தேவனுக்கு பாதையை செவைப்படுத்த வந்தவன், இவர்தான் உன் தேவனாகிய கர்த்தர் என்று காண்பித்து கொடுத்த அந்த க்ஷணமே அவனுடைய ஊழியம் முடிந்து விட்டது. அவனுக்கு பின் சென்றதான சீஷர்கள் அவன் இயேசுவை காண்பித்து கொடுத்த பின்பும் இன்னைக்கு வராங்க, இயேசு கிட்ட வந்து கேட்கிறாங்க, உம்முடைய சீஷர் அப்படின்னு சொன்னால் இவர்கள் இயேசுடைய சீஷர் இல்ல, இன்னும் இயேசுவை இன்னும் ஏற்றுக்கொள்ளாததான ஒரு கூட்டமாய் காணப்படுறாங்க. தெளிவா சொல்லி கொடுத்தான் அவங்க குரு, பாரு அவருக்கு பின்னாடி ஓடு, அவர் தான் உன் தேவனாகிய கர்த்தர், அவர் தான் உன்னுடைய ரட்சகர், அவர்தான் தெரிந்து கொள்ளப்பட்ட பலியாக தன்னை ஒப்பு கொடுக்க வெளிப்பட்டவர் என்று சொல்லி அவன் சொல்லிக் கொடுத்த பின்பும் அவ்வளவு அருமையான ஒரு போதகன் யார்? யோவான் ஸ்நானகன். அவன் அவ்வளவு அழகாய் சொல்லிக் கொடுத்த பின்பு அவனுக்கு கீழே இருந்த அவனுடைய போதகத்தை கேட்டு ஓடிக்கொண்டிருந்ததான ஜனக்கூட்டம், அவனுடைய சீஷர்கள் இயேசுவினிடத்துல வந்து இப்படியாய் கேட்கிறார்கள், உம்முடைய சீஷர்கள், நாங்களும் பரிசேயருடைய சீஷர் உபவாசிக்கிறோம், உம்முடைய சீஷர் ஏயா உபவாசிக்கல? எவ்வளவு மோசமான ஒரு நிலைமை பாருங்க. பரிசேயரை விடுங்க, அது ஒரு கூட்டம். ஆனால் இப்படிப்பட்டதான ஒரு போதகன் கீழே அவன் சொல்லிக் கொடுத்து அவனால இயேசுவை அறிந்து கொண்ட ஒரு கூட்டம் ஏன் வரல தெரியல, மாயையில சிக்கி கொண்டிருக்கிறாங்க. யோவான் ஸ்நானகன் என்கிறதான ஒரு மாயையில சிக்கி கொண்டிருக்கிறார்களா எனக்கு தெரியாது. ஆனால் யோவானுடைய வேலை முடிஞ்சிருச்சு. இயேசுவை காண்பிச்சு கொடுத்தானா வேலை முடிஞ்சிருச்சு இல்லையா? அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? இயேசு கேட்கிறார் அவர்களை பார்த்து, பாரு நான் தான் மணவாளன், மணவாளன் வந்தாச்சு, எதற்காக இன்னும் அவர்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்க வேண்டும்? மணவாளனை அறிந்தவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி தன்னை ஊமையாக வைத்து ஆண்டவர் பேசுகிறார். மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள் என்று சொல்லுகிறார். ஒருவனும் கோடி துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான், இணைத்தால் அதனோடு இணைந்த துண்டு வஸ்திரத்தை அதிகமாய் கிழிக்கும். பீரலும் அதிகமாகும். புது திராட்சை ரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்கிறதில்லை, வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போம், ரசமும் சிந்திப்போம், துருத்திகளும் கெட்டுப்போம். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைப்பார்கள், அப்பொழுது இரண்டும் பத்திரப்படும். பெரிய ஒரு அழகான உவமையினால கர்த்தர் பேசுகிறார். ஏன்னா நீ அறிந்து கொள்ளணுமா? ஒன்னு ஓடி போய் ஒரு நியாயப்பிரமாணத்தை மாத்திரம் பிடிச்சிட்டு அதனுடைய கருத்து என்னன்னு பாரு. அந்த கருத்தை நீ பார்த்தனா அது சொல்லி கொடுக்கும், வந்துட்டார் பாரு அவர் தான் சொல்லி சொல்லி அனுப்பியிருக்கோம். ஒண்ணு அங்கேயும் போக மாட்டேன், அதுலயும் பாதி பிடிச்சிக்கிற, இதுலயும் பாதி பிடிச்சிக்கிற, உனக்கு வந்து எப்படி என்ன தெரியும், உனக்கு அதுவும் தெரியாது இதுவும் தெரியாது, இதை அதோடு போய் நீ மிக்ஸ் பண்ணாத, ஒன்றுமே தெரியாது என்று சொல்லி இயேசுவினிடத்துல வந்தா கற்றுக் கொடுப்பார். இல்ல வேத வசனத்திலிருந்து அவரை கற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி ஓடினாலும் சொல்லி இயேசுவிட்ட தான் நீ ஓடி வந்து நிப்ப, அதனால ரெண்டையும் நீ மிக்ஸ் பண்ணாத என்று சொல்லுகிறார். அப்ப மணவாளன் யார் என்று சொல்லி அறியாத கூட்டமாய் காணப்பட்டார்கள். தெளிவாய் யோவான் ஸ்நானகன் தெளிவாய் சொல்லிக் கொடுத்தான் அல்லவா? ஆனால் அவனுடைய சீஷர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதபடி இன்றைக்கு ஆண்டவரிடத்திலே வந்து அவர்கள் பேசும் பொழுது இயேசு சொல்லுகிறார், மணவாளன் அவர்களோடு இருக்கையில் எதற்காக அவர்கள் உபவாசிக்க வேண்டும் என்று அவர் கேட்கிறார். இன்னைக்கு எத்தனையோ சபைகள், மணவாட்டி சபைகள், ஆச்சரியமான வார்த்தையில பெருமையாய் சொல்லிக் கொள்ளுகிற வார்த்தை, நாங்கள் மணவாட்டி சபைகள், மணவாளனையே அறியாத சபைகள். அவர்களிடத்தில் நீங்க கேட்பீர்கள் சொன்னால், இயேசு யார் என்று கேட்பீர்கள்னா அவங்க சொல்றதான கதைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கர்த்தரே தேவன் என்று சொல்லி அவர்களால சொல்ல முடியல. மணவாளனை அறியாத மணவாட்டிகளாய் இந்த நாட்களிலே தங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற கூட்டம், ஒரு மாயையிலே சிக்கி கொண்டிருக்கிறதான கூட்டத்தை ஆண்டவர் அந்த நாளிலே காண்பித்து கொடுத்தார். என்னுடைய சீஷர்கள் மணவாளனுடைய தோழர்கள், மணவாளனை அறிந்தவர்கள், எதற்காய் அவர்கள் உபவாசிக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடத்துல கேட்டார். உவமையை புரிந்து கொண்டார்களா? நமக்கு தெரியாது. இந்த நாட்களிலும் இயேசு எதற்காய் வந்தார் என்பதை அறியாத ஜனக்கூட்டம் அநேகம். மற்றவர்களை விடுங்க, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, அவர்களை எடுத்து நீங்க பாருங்க, எத்தனை பேருக்கு இயேசு எதற்காக வந்தார், நமக்காக அவர் ஏன் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த உணர்வற்றவர்களாய் காணப்படுகிற கிறிஸ்தவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள் அல்லவா? ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு அழைக்க வந்தார் அப்படி என்று சொல்லி கூட நினைக்கிறவர்கள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டா பெரிய சந்தோஷம், ஞாயிற்றுக்கிழமை போயிட்டா அது தனக்கு திருப்தியை உண்டாக்கும் என்று சொல்லி நினைக்கிறதான ஜனங்கள் ஆலயத்திலே மாத்திரம் ஆண்டவரை தேட விரும்புகிறவர்கள். அது சரியா? சபை கூடுதல நான் தவறாய் சொல்லல, அது ஒரு அற்புதமான காரியம். எல்லா தேவ பிள்ளைகளும் ஒன்றாய் இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் போதும், கர்த்தருடைய வார்த்தை அநேக ஜனங்களுக்கு பிரசங்கிக்கும் போதும், ஒரு மனதோடு கூட சேர்ந்து ஆராதிக்கும் பொழுதும், ஒரே ஆவியினால இணைக்கப்பட்டவர்களாய் காணப்படுவதும் அது ஸ்லாக்கியம், ஒரு அற்புதமான ஒரு காரியம். ஆனா அதே நேரத்துல ஆலயத்தில மட்டும் ஆண்டவரை தேடுவேன் என்கிறதான உணர்வை பெற்றதான கிறிஸ்தவனா ஒருவன் இருப்பான் என்று சொன்னால் அவனுக்கு விஷயமே தெரியல. இயேசு எதற்காய் உன்னை அழைத்தார், எதற்காய் தெரிந்து கொண்டார், உன்னையே ஆலயமாய் தெரிந்து கொண்டு உனக்குள்ளும் வாசம் பண்ண அவர் விரும்புகிறார் என்கிறத அவன் புரியாது இருக்கிறபடினாலே ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு அழைக்க வந்தார் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேரு. இவர் பெயரை சொல்லி, இந்த கர்த்தருடைய பெயரை சொல்லி சம்பாதிக்கலாம் என்று சொல்லி முடிவு செய்து காணப்படுகிறவர்கள் எத்தனை பேர் காணப்படுறாங்க. எதை பார்த்தாலும் இதனால எனக்கு என்ன லாபம், எந்த ஒரு காரியத்தை பார்த்தாலும் ஒரு பிசினஸ் மைண்டோடு பார்ப்பார்கள் இல்ல, இதுல என்ன செய்யலாம், எதை செய்தால் லாபம் உண்டாகும், எப்படி பேசினால் இதை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி அப்படியே பழக்குவிக்கப்பட்டதான இருதயம். அப்படிப்பட்ட நாட்களில உலகத்திலே காணப்படுகிற மனுஷன் இந்த இயேசுவை வச்சு எனக்கு என்ன லாபம் அப்படி பார்க்கிற கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் காணப்படுகிறார்கள். ஏன்னா அப்படி பார்த்து பழக்கப்பட்ட கண்களை உடையவர்கள் அவர்களை மாற்றிக்கொள்ள முடியல. Christ வா அவரை ஏற்றுக்கொண்ட எனக்கு என்ன லாபம், என்ன கிடைக்கும், அவர் என்னுடைய தேவனாகிய கர்த்தர் என்பதற்காக ஏற்றுக்கொள்வதில்லை, அவருடைய ராஜாதி ராஜா என்பதற்காக ஏற்றுக்கொள்வதில்லை, அவர் ஆராதனைக்கு பாத்திரராய் இருக்கிறார் என்பதற்காக ஆராதிக்கல. ஆராதிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? அதனால நான் சில நேரங்களில் சொல்வது உண்டு, சாத்தான் ஓடுறதுக்காகலாம் ஆராதிக்காதீங்க. துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான் என்பதற்காக நீங்க துதிக்காதீங்க. அவர் துதிக்கு பாத்திரர் என்பதற்காக நீங்கள் துதிக்க பழக வேண்டும். பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலே கற்றுக் கொடுக்க வேண்டும். இதை செய்தால் இது நடக்கும் என்று கற்றுக் கொடுக்காத, அவர் யார் என்பதற்காக அவரை அறிய வேண்டும். அவரை அறிகிற அறிவு உனக்கு உண்டாகும் பொழுது உன்னுடைய வாயிலே துதி பிறக்குமே. இதை செய்தால் இது, இதை செய்தால் இது என்பதாக நீ சொல்லிக் கொடுக்காதே, அது சரியான ஒரு காரியம் அல்லவே. இவர் யார் என்பதற்காக அவரை நீ நேசிக்க வேண்டும். அவர் இதை உனக்கு செய்வார் என்பதற்காக நீ அவரை நேசிக்க கூடாது. உனக்கு அவர் என்ன செய்யல, ஜீவனை கொடுத்து இந்த உலகத்தை உன்னை வைத்திருக்கிறாரே, நீ உண்டாக்கின பூமியா இது? அவர் உண்டாக்கின பூமியில உன்னை வைத்திருக்கிறார். எந்த நேரத்திலும் அவர் எடுக்கலாம். உள்ள இருக்கிறதான அந்த சுவாச காற்றை எடுத்து போட முடியுமா அவரால? ஒவ்வொரு நாளும் அவர் கொடுக்கிறார். நீடிய பொறுமை உள்ளவராய் உன்னை சகித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறார். அதற்காகவே அவர் நேசிக்க வேண்டும் அல்லவா? என்ன கொடுப்பார் எனக்கு என்று சொல்லி ஆண்டவரை தேடக்கூடாது. அது சரி கிடையாது. இம்மைக்காக மட்டுமே அவர் மீது விசுவாசம் வைக்கிறவர்கள் உண்டு அல்லவா கிறிஸ்தவத்துல. அவர் ஆண்டவர் கொடுக்கல அப்படின்னா அவரிடத்துல கோபப்படுகிறவர்களும் கோயிச்சு கொண்டு போடுகிறவர்களும் அநேகராய் காணப்படுறாங்களே. இது என்ன வித்தியாசம்? மற்ற வெளியில இருக்கவங்க அப்படி செய்யறாங்களே, இந்த தெய்வத்தில ஓடுறாங்க செய்யலையா, இந்த தெய்வத்தில ஓடுறாங்க செய்யலையா, இந்த தெய்வத்தை இதெல்லாம் செய்தால் இது கொடுக்குமே என்று சொல்லி ஓடுகிறார்கள். கிறிஸ்தவத்துக்குள்ள வந்த பிறகும் அப்படி இவரை தேடுவோம், ஏதாவது கொடுப்பார் என்று சொல்லி ஓடி வந்து அவர் இவர்களை சோதிப்பதற்காக கொடுக்காம இருக்கும் பொழுது இவரும் மற்றவர்களைப் போல்தான் என்று சொல்லி பின்னிட்டு போகிறவர்கள் உண்டு அல்லவா? காரணம் இம்மைக்காக மாத்திரமே.
இவரை தேடுகிறவர்களும் விசுவாசம் வைக்கிறவர்களும் அநேகராயிருக்கிறார்கள் அல்லவா? அப்ப எல்லா நாமத்திற்கும் மேலான அவருடைய நாமத்தை துணிகரமாக சுய லாபத்திற்காக பயன்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்களா அல்லவா? எங்க வெளியில அல்ல, கிறிஸ்தவத்திற்குள்ளாக ஆராதிக்கவும் ஆத்துமாவுடைய விடுதலைக்காகவும் தொழுது கொள்வதற்காகவும் நாவுகள் எல்லாம் அறிக்கையிடுவதற்காகவும் அவருக்கு முன்பாக முழங்கால் யாவும் முடங்கும்படியாகவும் அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அது தேவனுக்கு செலுத்துகிற மகிமையாகவும் இருக்கிறது என்கிறதான அந்த ஒரே பெயர் கர்த்தராகிய இயேசு Christ என்கிறதான அந்த பெயர் என்று சொல்லி அறியாதபடி காணப்படுகிற கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் காணப்படுறாங்க? இது ஒரு கூட்டம். மற்றொரு கூட்டம் பாத்தீங்கன்னா, எதற்காய் வந்தார், என்ன செய்தார், உண்மையிலே இவர் யார் என்று சொல்லி அறிந்து கொள்வதற்காக தேடுகிறதற்கு மனது கிடையாது. ஆண்டவர் தான் சொல்றாரு, பலியை கொடுக்கிறியா, தகன பலியை கொடுக்கிறியா, அது என்ன நோக்கத்துக்காக என்று சொல்லி நீ அறிய ஆரம்பித்தால் நீ ஆண்டவரை நீ அறிந்து கொள்ளுவ. அதனால இது செய்கிறதான நோக்கம், நீ ஜெபிக்கிறனா ஏன் ஜெபிக்கிறேன்னு தெரியணும், ஆராதிக்கிறனா ஏன் ஆராதிக்கிற தெரியணும், சபைக்குள்ள வரையா ஏன் சபைக்குள்ள வரேன்னு தெரியும், ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கணும்னு சொல்றாங்களா ஏன் படிக்கணும்னு சொல்றாங்க உனக்கு தெரியணும். ஏமாற்றப்படுகிறதான உலகத்துல, ஏமாந்து போகிறதான ஒரு உலகத்துல, எளிதாய் நம்முடைய கால் தடுமாறுகிறதான ஒரு உலகத்துல நம்ம வைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல வைக்கப்பட்டிருக்கின்ற உணர்வு வந்துச்சுன்னா இவர் யார் என்று சொல்லி அவன் யோசித்து பார்ப்பான் அல்லவா? ஆனால் இன்னைக்கோ அவர் எதற்காய் வந்தார், என்ன செய்தார் என்று சொல்கிறதை புரியாதபடி உண்மையாய் அவரை தேடுகிறவர்கள் வெகு சிலராய் காணப்படுறாங்க அல்லவா? அற்புதங்களை பெறுவதற்காகவே அவருக்கு பின்பாக ஓடுகிற கூட்டம், ஏதாவது ஒரு மிராக்கிள் நடக்குமா அப்படி என்பதற்காக அவரை தேடி ஓடுகிற கூட்டம். அங்க போனா எதை வேடிக்கை பார்க்கலாம், வித்தியாசமா இருக்குல்ல, மேஜிக் ஷோ மாதிரி இருக்கே, அப்படி ஓடுகிற கூட்டம் உண்டு. அங்க போனா அப்படியே எல்லாம் கீழே உளறாங்க, பெறல்றாங்க, அப்படின்னு பார்க்கலாம். அது எந்தெந்த கோயில்ல போனாலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க பிரதேசம் எல்லாம் பார்க்க முடியும்ல. அப்ப அதற்காய் தேடுகிறதான கூட்டம் எல்லாம் கிறிஸ்தவத்திற்குள்ள உண்டல்லவா? ஒரு அடையாளத்தை அவர் எனக்கு காண்பிக்க வேண்டும், அந்த அடையாளத்தை நான் பார்க்க போகிறேன் என்று சொல்லி ஓடுகிற கூட்டங்கள் உண்டு. பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொடுக்கிற ஒரு கருவி அவர் என்று சொல்லி பார்க்கிற கூட்டம் உண்டு. இயேசுவை இவர் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொடுக்கிறதான ஒரு டூல் அப்படி என்று சொல்லி பார்க்கல உண்டு. பரிசுத்த ஆவியாய் உனக்குள்ளே அவர்தான் வருகிறார் என்று சொல்லி உணர்வற்ற கூட்டம். கர்த்தரே ஆவியானவர், திக்கற்றவர்களாய் விடாதபடி நான் உங்களுக்குள்ள வருவேன் ஆண்டவர் சொன்னார் அல்லவா? நானே வருவேன் என்று சொன்னார். அப்படி வந்தார் அல்லவா? ஆனால் பரிசுத்த ஆவி அவர்தான் பெற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்லி அவர் சொன்ன அந்த வார்த்தையினுடைய கருத்தை அறியாதபடி நினைக்கிறதான அநேக கிறிஸ்தவர்கள் உண்டு அல்லவா? குறி கேட்பதற்காக ஓடுகிறதான கூட்டம், தனக்கு சுகம் உண்டாக வேண்டும் என்பதற்காகவே மட்டுமே அவரை தேடுகிற கூட்டம். இதெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற காரியம். தீர்க்க தரிசனம் அவர்களோடு கூட பேசுகிறார், ஆலோசனை கொடுக்கிறார், தன்னுடைய ஜனத்தை ஆரோக்கியப்படுத்துகிறார். இதெல்லாம் உண்மை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக மாத்திரமே ஆண்டவரை தேடுகிற கூட்டம் உண்டல்லவா? அப்ப அவருடைய நாமத்தை அல்லது அவரை எதற்காய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாய்? இந்த நாளில் எதற்காய் சபை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது யோசித்து பார்க்கணும் இல்லையா? பூச்சாண்டி காமிச்சு பயமுறுத்தி அப்பாவி ஜனங்களை பயமுறுத்தி உள்ள கொண்டு வருகிற கூட்டம், அல்லது பூச்சாண்டி காமிச்சு சிலுவையில தொங்குறவரா காண்பித்து அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எமோஷனல் ஆக்கி ஜனங்களை கொண்டு வந்து அழ வைக்கிற கூட்டம். அவர் எதற்காய் சிலுவையில தொங்கினார்? அவர் தன்னுடைய இயலாமையினாலே சிலுவையிலே தொங்கவில்லை, உனக்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் ராஜாதி ராஜா. அவருடைய முதல் வருகையிலே அவர் இப்படியாய் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் நியமித்துக் கொண்டபடியே அவர் இந்த காரியத்தை உனக்காய் செய்தார். ஒரு நாள் அவர் உன்னை நியாயம் தீர்க்கும்படியாய் இறங்குவார் என்று சொல்லப்படுகிறதா சுவிசேஷத்துல சொல்லிக் கொடுக்கிறோமா? அப்ப அந்த நேரத்துல நமக்கு அவருடைய பெயர் வேணும், அவரை பயன்படுத்தி இப்படியாய் ஜனங்களை உள்ள கொண்டு வரணும் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அதற்காய் மாத்திரமே பயன்படுத்துகிறது உண்டல்லவா? போஜனத்திற்காக, உடைக்காக, சுக ஜீவனத்திற்காக, வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக, திருமண காரியத்திற்காய் மாத்திரம் ஆண்டவர் வேண்டும், அவரை தேடணும், அதற்காய் மாத்திரமே ஜெபிக்கிறவர்களாய் எத்தனை பேர் நாம காணப்படுகிறோம். யோசித்து பார்க்க வேண்டும். அவர் பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தார். நீதிமான் என்று சொல்லி நினைக்கிறவனை அல்ல. ஒரு குறிப்பிட்ட காரியத்தை அவரிடத்திலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதற்காக மாத்திரம் அவரை தன்னுடைய சுயத்திற்காய் பயன்படுத்துகிறவனை அழைப்பதற்காகவும் வரவில்லை. தன்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறதான ஆத்துமாவை ஆண்டவர் தேடுகிறார். தன்னை அவருக்கு சமர்ப்பிக்கிறதான மனிதனை ஆண்டவர் விரும்புகிறார். மற்ற எந்த விதத்திலையும் அவரை தேடுவது இம்மைக்காக மாத்திரமே அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறதற்கு ஏதுவான ஒரு காரியமாய் இருக்கும் அல்லவா? அது ஆண்டவருக்கு அருவருப்பா இருக்கும் அல்லவா? தன் ஆத்துமாவுக்காக. பாருங்க, ரோமர்ல இப்படியா ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். ரோமர் 9:5, பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி Christ வும் அவர்களில் பிறந்தாரே, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். இப்படி அறிவிக்கப்பட வேண்டும். சுவிசேஷம் இப்படி அறிவிக்கப்பட வேண்டும். சபைக்குள் இப்படி அறிவிக்கப்பட வேண்டும். மாம்சத்திலே பிறந்த இந்த Christ அவர் என்றென்றைக்கும் சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று சொல்லி அறிவிக்க வேண்டும். இப்படி அறிவிக்க ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் பிசாசு நடுங்குவான். உங்களுக்குள்ள கள்ள உபதேசங்களை அவனால கொண்டு வர முடியாது. இந்த Christ, இந்த இயேசு Christ என்று அறிவிக்கிறீர்கள், ஆனால் இந்த Christ என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன், உன்னுடைய கர்த்தரே தேவன் என்று சொல்லி தைரியமாய் அறிவிக்கிறதான கிறிஸ்தவ சபைகள் எத்தனை காணப்படுது?
வேண்டுமென்றால் பாத்தீங்கன்னா அவருடைய வார்த்தையை பயன்படுத்துகிறது, இல்லை என்று சொன்னால் தள்ளுவது. தன்னுடைய ஆத்துமாவுடைய ரட்சிப்புக்காக என்று இயேசுவை தேடுவதும் நேசிப்பதும் எத்தனை பேர் யோசித்து பாருங்க. நான் கேட்கும் பொழுது நீங்க உங்களையே கேட்டுக்கொள்ளணும். தன்னுடைய ஆத்துமாவினுடைய ரட்சிப்புக்காக, உங்களுடைய ஆத்துமாவுடைய ரட்சிப்பிற்காக இயேசுவை தேடினதும் நேசிப்பதும் உண்டா? அதற்காக நேசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது என்ன காரணத்திற்காக இயேசுவினிடத்துல வந்தீர்கள்? ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளிலும் அதுதான் தொடர்ந்து கொண்டிருக்கிறதா? ஒரு சுகத்திற்காக, ஒரு வேலைக்காக, ஒரு காரியம் நடப்பதற்காக, இந்த ஒரு சமாதானம் கிடைப்பதற்காக, எதற்காகவோ ஆண்டவரிடத்துல வந்திருக்கலாம். எதை வேணாலும் பாத்தீங்கன்னா ஊழியக்காரர்கள் பயன்படுத்தி உங்களை ஆண்டவரிடத்துல கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு வரைக்கும் அதுதான் உங்களுடைய நோக்கமாய் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி அர்த்தம். ஒரு சுகத்துக்காய் ஓடி வந்திருப்பீங்க, தவறல்ல, அவர் உங்களை சுகப்படுத்துகிறவர். சமாதானத்தை தேடி ஓடி வந்திருப்பீங்க, அப்படி சமூகத்துக்கு ஓடி வரும்போதே சமாதானத்தை பெற்றிருப்பீர்கள். இதெல்லாம் அவர் கொடுக்கிறவர். அவர் மட்டும்தான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க முடியும். ஆனால் இத்தனை வருஷங்கள் ஆன பிறகும் இதற்காகவே நீங்கள் இயேசுவை பயன்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் அவரை கருவியாய் பயன்படுத்துகிறீர்கள். அவர் ஒரு டூலை போல நீங்க வச்சிட்டு இருக்கீங்க. நீங்க அவரை ஒரு Sermon போல வைத்துக் கொண்டிருக்கிறீங்க, ஒரு சேவகனை போல அவரை பயன்படுத்துகிறீர்கள். நீங்கள் அவரை சேவிக்கிறதற்கு இல்ல, அவர் உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் இன்னைக்கும் என்று சொல்லி நீங்கள் பார்க்கிறீர்கள். நீங்கள் ராஜாவாக அமர்ந்து கொண்டு அவரை இதை செய் அதை செய் என்று சொல்லி சொல்லுகிறதான இடத்துல நீங்கள் உங்களை வைக்கிறீர்கள். புரிந்து கொள்ளுங்க என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம் நம்ம என்று சொல்லி. அப்ப ஆண்டவரிடத்துல வந்ததான காரணங்கள் பலவாய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை அறிய ஆரம்பித்த பின்பு அவர் யார் என்கிற உணர்வு நமக்குள் வரும் பொழுது, அவரை குறித்த அறிவு உனக்கு உண்டாக்கும் பொழுது, அவரை எதற்காய் இந்த நாளிலே விசுவாசிக்க ஆரம்பித்திருக்கிறாய்? எதற்காய் தேடிக்கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய காரியம் நிறைவேறுகிறதான நேரத்திற்காய் மாத்திரம் அவரிடத்தில் ஜெபித்து தேடி கொண்டு ஓடிவிட்டு அதற்கு பின்பு அவரை மறந்துட்டு அடுத்த பிரச்சனை வரும்போதுதான் தேடுவேன் என்று சொன்னால் பிரச்சனை என்ன தெரியுமா? நீ இன்னும் ரட்சிக்கப்படல, இன்னும் மெய்யான இயேசுவை நீ அறிந்து கொள்ளல, அவர் யார் என்றது இன்னும் புரியாம காணப்படுற என்று சொல்லி அர்த்தம். ஒப்பு கொடுக்கணும், மனம் திரும்பணும். ஆண்டவரே, என்னை நான் அப்படியே ஒப்பு கொடுக்கிறேன், நீர் காண்பிக்கிற பாதையில ஓடுறேன், நீர் யார் என்கிறதான அறிவை நான் கர்த்தாவே பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன் ஐயா, இன்னும் வெளிப்படுத்தும், இன்னும் வெளிப்படுத்தும் என்று சொல்லி உங்களுடைய ஆத்துமாவுடைய ரட்சிப்பிற்காக அவர் செய்த அந்த காரியத்துக்காக மாத்திரமே அவரை நேசிக்க நீங்கள் ஆரம்பிங்க. மற்றதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இவையெல்லாம் உங்களுக்கு தேவை என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு சமாதானம் வேணும், உன்னுடைய பிள்ளையினுடைய பிரச்சனை தீர வேண்டும், உன்னுடைய வியாதிகள் மறைய வேணும், உன்னுடைய வேலை பிரச்சனை மாற வேண்டும், அது அவருக்கு தெரியும். ஆனால் அதற்காக மட்டும் ஆண்டவரை தேடுவது ஒரு தவறான காரியம் அல்லவா?